Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்து தாளிச்சிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கு கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா எல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழிஞ்சு ஜீரகப்பொடி, நல்ல மிளகு பொடி, சிக்கன் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு மசாலாவுக்கு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா நண்டு நல்லா ஜூஸியாக வெந்து கிடச்சிரும். அவ்வளோதான். மல்லித்தழையும் புதினா தழையும் தூவி இறக்கிக்கலாம். நண்டு ரொம்ப ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.